புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பக்கத்தில் காட்டுப்பகுதியில் தலையில் கல்லை போட்டு ஒருத்தரை வந்து படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் திருப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக தன்னை வழிமறித்து அரிவாளை காட்டி செல்போனையும் இரண்டு சக்கர வாகனத்தையும் சிலர் பறிச்சுட்டு போனதா இன்னொரு நபர் படுகாயங்களோட தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கன்னியப்பிள்ளைப்பட்டி கோபால்சாமி கோவில் மலையடிவாரத்தில் ஆண் ஒருவர் தலையில் காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதாக அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து ராஜதானி போலீசார் அங்கு விரைந்து சென்று பார்த்தபொழுது தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்ட நிலையில் ஆண் ஒருவர் பிணமாக கிடப்பதையும் அதற்கு அருகில் எரிந்த நிலையில் பைக் இருந்தது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக இது குறித்து வழக்கு பதிவு செய்து இறந்து கிடந்த நபர் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் இறந்தவர் கதிர்நாசிங்கபுரத்தை சேர்ந்த தென்னை மரம் ஏறும் கூலி தொழிலாளி முருகன் என்பதும் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து முருகனை மர்ம நபர்கள் கல்லால் தலையில் தாக்கி கொலை செய்திருக்க கூடும் என்று சந்தேகப்பட்ட நிலையில் அருகில் எரிந்து கிடந்த பைக்கின் உரிமையாளர் குறித்து விசாரித்த போது மேலும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் தெரிய வந்தது. அதில் அந்த பைக் உரிமையாளர் கன்னியப்பிள்ளைப்பட்டியை சேர்ந்த ஆடு மேய்க்கும் இளைஞரான பவித்ரன் இரவில் அந்த வழியாக பைக்கில் சென்ற பொழுது அவரை மறித்த மர்ம நபர்கள் சிலர் பவித்ரனை கொடூரமாக தாக்கி பைக்கை பிடுங்கிக் கொண்டதாக கூறி படுகாயங்களுடன் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதும் தெரியவந்தது. இந்த நிலையில் பவித்ரனிடம் வாக்குமூலம் பெற்ற போலீசார் இரண்டு சம்பவங்களிலும் ஈடுபட்டது ஒரே கும்பல்தானா அல்லது பவித்ரனுக்கும் முருகனுக்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததும் தேனி மாவட்ட எஸ் பி சிவசங்கரன் அந்த பகுதியில் வந்து பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். மேலும் மோப்பநாயும் வரவழைக்கப்பட்டு சோதனை செய்த பொழுது கொலை நடந்த இடத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை சென்ற மோப்பநாய் நின்றுவிட்டது. இந்நிலையில் போலீசாரின் பார்வை பவித்ரன் பக்கம் திரும்பியுள்ள நிலையில் இந்த கொலை சம்பவம் குறித்து ராஜதானி போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தீவிரமாக தேடி வரும் நிலையில் இந்த சம்பவம் ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தொடர்ந்து கொலை தாக்குதல் என்பதை தேனி மாவட்டம் அமைதி பூங்காவாக இருந்த மாவட்டம் சமீப காலமாக படுகொலைகள் தாக்குதலுக்குள்ளான பகுதியாக மாறியிருக்கிறது.
ஏனென்று சொல்லப்பென்றால் இந்த பகுதியிலே குடி போதைகள், பல்விதமான கஞ்சா பழக்க வழக்கங்களிலே ஆட்பட்டிருக்கிற மக்கள் நிலை தடுமாறி எதிர்பட்டவர்களை தாக்குகிற ஒரு மனநிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே காவல்துறை விழிப்புணர்வு செயல்பாடுகளிலே தேனி மாவட்டம் முழுவதும் பந்தோஸ்துகளையும் விழிப்புணர்வுகளையும் தொடர்ந்து செயல்படுத்துவதன் மூலமாக தேனி மாவட்டத்தில் நடைபெறுகிற அக்கிரமமான படுகொலைகளை, தாக்குதல்களை நிறுத்த முடியும். இல்லாதுவிட்டால் மனித குலம் உயிருக்கு எப்பொழுது ஆபத்து வருமோ என்ற அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமை இருக்கிறது. எனவே போர்க்கால அடிப்படையிலே மாவட்ட காவல்துறை தங்களுடைய பயிற்சி படைகளை அனுப்பி வைத்து தினம்தோறும் ரைடுகளை பலப்படுத்த வேண்டும், கண்காணிப்புகளை அதிகப்படுத்த வேண்டும். இதன் மூலம் மட்டுமே குற்ற நடவடிக்கைகளை தடுக்க முடியும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.